அந்த அம்மனோட முகத்தை வச்சு நம்மளோட கற்பனை தான் இதெல்லாம். எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் வந்து அழகாக பாவாடை கட்டி, ஜடை போட்டு, பின்னல் போட்டு, குஞ்சலம் வச்சு, அவளுக்கு அழகாக பொட்டு வச்சு, தோடு போட்டு, மூக்குத்தி போட்டு, கண்ணுக்கு மை வச்சு, நெத்திக்கு குங்குமம் வச்சு, எல்லா எல்லாமே இப்போ நம்ம எப்படி நம்மளை ட்ரெஸ்அப் பண்ணிப்போமோ அது மாதிரி அம்பாளுக்கு உங்கள் கற்பனைக்கு என்னெல்லாம் அவளுக்கு பண்ண தோணுதோ அதை எல்லாமே பண்ணி எவ்வளோ விதமான பூக்கள் வாங்க முடியுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அத்தனை விதமான பூக்களும் அந்த அம்பாளுக்கு போட்டு அலங்காரம் பண்ணி அதை அழகு பார்க்குறதே ஒரு தனி ரசனையோடு பார்க்கணும்.
நிச்சயமா.
அப்போது வீட்டில் எல்லாருக்குமே அதை பார்க்கும்போதே மனசளவில் நம்ம எல்லாருமே சந்தோஷமாயிடுவோம்.
ம்.
ஏன்னா வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்கன்னா நம்ம எப்படி இருப்போம், அவங்களோட பேசணும், நம்ம ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட். அந்த மாதிரி அம்பாள் வந்திருக்கான்னா அது வந்து வீட்டுக்கு பொண்ணு.